உடல்நலக்குறைவால் எழுபத்தி ஐந்து நாட்கள் சிகிச்சை பெற்று வந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி மரணமடைந்தார். இதையடுத்து அன்று நள்ளிரவு முதலமைச்சராக பதவியேற்றார் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். டிசம்பர் மாதம் இறுதியில் கடந்த அதிமுக பொதுக்குழு கூட்டத்தில் கட்சியின் பொதுச் செயலாளராக சசிகலாவை ஒருமனதாக தேர்ந்தெடுத்தனர். இதையடுத்து சென்னை ராயப்பேட்டையில் உள்ள கட்சி அலுவலகத்தில் சசிகலா அதிமுக பொதுச் செயலாளராக பதவியேற்றுக் கொண்டார். நேற்று நடைபெற்ற அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் சட்டசபை தலைவராக சசிகலா தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதனால் முதல்வராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தன்னுடைய முதல்வர் பதவியை ராஜினாமா செய்தார். இதையடுத்து சசிகலா அவர்கள் தமிழகத்தின் முதல்வராக நியமிக்கப்படுவார் என அதிமுக தொண்டர்கள் தெரிவித்தனர். நாளை பிப்ரவரி ஏழாம் தேதி அன்று சசிகலா அவர்கள் முதலமைச்சராக பதவி ஏற்பார் என அதிமுக வட்டாரங்கள் தெரிவித்த இந்த நிலையில் மக்கள் சமூக வலைதளங்களில் தங்களுடைய கடும் எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் இது குறித்து நடிகை ஸ்ரீப்ரியா ட்விட்டரில் கூறியிருப்பது, ஒரே அஜீரண பிரச்சனையாக இருக்கிறதே, ஜீரணம் ஆக மாட்டேங்குதே என்று தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் கருத்தை தெரிவித்திருந்தார். ஸ்ரீப்ரியா அவர்களுக்கு பதிலளிக்கும் வகையில், இது உங்களுக்கு மட்டும் அஜீரணம் அல்ல, தமிழ்நாட்டில் உள்ள அனைவருக்கும் அஜீரணம், இது ஒரு கருப்பு தினம் என கூறியிருக்கிறார். இதற்கு பதிலளித்த நடிகை ஸ்ரீப்ரியா அவர்கள், எனக்கு கண்ணே தெரியல, பிளாக்காவது ஒயிட்டாவது என்று கூறியிருக்கிறார். மேலும் தமிழா தமிழா நாளை உன்னாலே அடப்போங்கப்பா விடிஞ்சா பாத்துக்கலாம் என்றும் தனது ட்விட்டர் பக்கத்தில் தொடர்ந்து கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். மேலும் ஸ்ரீப்ரியா அவர்கள் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் பேய் ஆவி இதெல்லாம் இருக்குதாப்பா, யாராவது சொல்லுங்களேன் பிளீஸ் என்று தன்னுடைய கேள்வியையும் எழுப்பியிருக்கிறார். புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை, புத்திசாலி இல்லை என்ற பாடல் வரிகளையும் ஸ்ரீப்ரியா அவர்கள் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். நடிகை ஸ்ரீப்ரியா அவர்கள் பதிவேற்றியுள்ள இந்த கருத்துக்கள் அனைத்தும் சசிகலா அவர்களே சாரும் என்று சமூக வலைதளவாசிகள் அனைவருக்கும் புரிந்திருக்கும். மேலும் செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Filmibeat Tamil.